புதுச்சேரியில் காட்டுப்பன்றியை வேட்டையாடுவதற்கு இருசக்கர வாகனத்தில் எடுத்து சென்ற வெடிமருந்து திடீரென வெடித்ததால் இருசக்கர வாகனத்தில் சென்ற நரிக்குறவர் இனத்தைச் சேர்ந்த பெண் உடல் சிதறி பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry வில்லியனூர் மூர்த்தி நகரை சேர்ந்த நரிக்குறவர் இனம் பெண் ஜெரினா அவரது மருமகன் பாண்டியனுடன் தமிழக பகுதிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று காட்டுப்பன்றியை வேட்டையாடி உள்ளனர். பன்றி தாக்க வந்தால் அதன் மீது வீசுவதற்கு வெடிமருந்தை அவர்கள் எடுத்து சென்றனர். பன்றியை வேட்டையாடிவிட்டு மீதமிருந்த வெடிமருந்துடன் இருசக்கர வாகனத்தில் puducherry கூடப்பாக்கம் சாலை அருகே வரும்பொழுது வேகத்தடையின் மீது ஏறி இறங்கிய பொழுது அதிர்வு காரணமாக இருசக்கர வாகனத்தில் இருந்த வெடிபொருள் வெடித்ததால் வாகனத்தில் பயணித்த இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். விபத்தில் தூக்கி வீசப்பட்ட ஜெரினா உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்த பாண்டியனை அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து அறிந்த வில்லியனூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்பொழுது சட்ட விரோதமாக வெடிமருந்தை இருசக்கர வாகனத்தில் ஏற்றி வந்ததால் விபத்து ஏற்பட்டுள்ளது தெரியவந்தது. இதுகுறித்து வில்லியனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விபத்து நடந்த இடத்தில் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தபொழுது வெடி வெடித்ததில் வாகனம் சுமார் 10 மீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டது தெரியவந்தது. இதனிடையே வெடி விபத்து தொடர்பான நெஞ்சை பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி உள்ளது. பெண் காவலர் பணிகளுக்கான உடல் தகுதி தேர்வில் முதல் நாளில் 336 பேர் மட்டுமே தேர்வாகினர். puducherry காவலர் துறையில் காலியாக உள்ள 148 காவலர் பணி இடங்களுக்கான உடல் தகுதி தேர்வு, உடல் திறன் தேர்வு கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முதல் பெண் காவலர் பணியிடங்களுக்கான உடல் தகுதி தேர்வு துவங்கியது. முதல் நாளில் 1000 பேர் அழைக்கப்பட்டதில் 618 பேர் பங்கு பெற்றனர். இதில் 336 பேர் தேர்ச்சி பெற்று அடுத்த மாதம் நடக்கவுள்ள எழுத்து தேர்விற்கு தகுதி பெற்றனர். இரண்டாம் நாள் உடல் தகுதி தேர்வில் puducherry மற்றும் காரைக்காலை சேர்ந்த 1000 பேர் அழைக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் சைபர் மோசடி கும்பலிடம் பெண் உட்பட 5 பேர் ரூபாய் 23,36,000 ஏமாந்துள்ளனர். puducherry லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் ட்ரேடிங் செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என கூறியதுடன் அது தொடர்பான வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில் இணைத்துள்ளார். அந்த குரூப்பில் இருந்தவர்களுக்கு தங்களுக்கு அதிக லாபம் வருவதாக பதிவிட்டனர். இதனை நம்பிய அவர் மர்ம நபர் தெரிவித்த போலி ஆன்லைன் ட்ரேடிங்கில் பல தவணையாக ரூபாய் 16,07,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளார். அதன் மூலம் லாபத்தை எடுக்கலாம் என்ற முயன்றபோது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. இதேபோல் முருகப்பாக்கத்தை சேர்ந்த பெண் போலி ஆன்லைன் ட்ரேடிங்கில் ரூபாய் 3,52,000-உம், லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் 2,36,435 ரூபாயும், நெல்லித்தோப்பை சேர்ந்தவர் 1,11,700 ரூபாயும், அரியாங்குப்பத்தை சேர்ந்தவர் 28,900 ரூபாய் என மொத்தம் 5 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 23,36,305 ரூபாய் இழந்துள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் puducherry சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் மீன்பிடிக்க சென்ற மீனவர் அலையில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry வைத்திக்குப்பம் சுனாமி குடியிருப்பை சேர்ந்தவர் மூர்த்தியின் மகன் செந்தில். இவர் குருசுகுப்பம் கடற்கரையில் கற்கள் கொட்டிய பகுதியில் தூண்டில் மூலம் மீன்பிடிக்க சென்றார். மீன்பிடித்த பொழுது தூண்டில் கற்களில் நடுவே மாட்டிக்கொண்டது. தூண்டிலை எடுக்க கற்களுக்கு இடையே இறங்கிய பொழுது எதிர்பாராத விதமாக செந்தில் அலையில் சிக்கினார். கடல் அலையில் இழுத்து செல்லப்பட்ட அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு puducherry அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் பரிசோதித்ததில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டார் என உறுதி செய்தனர். புகாரின் பேரில் முத்தியால்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். தமிழக முதல்வர் stalin படத்தை கிழித்து பாஜக இளைஞரணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக பாஜக மாநில இளைஞரணி தலைவர் சூர்யா விவாத நிகழ்ச்சியில் தாக்கப்பட்டதை கண்டித்து இந்திரா காந்தி சதுக்கம் அருகில் puducherry பாஜக மாநில இளைஞரணி தலைவர் ஆடலரசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முதல்வர் stalin படத்தை கிழித்தனர். அவர்களை ரெட்டியார்பாளையம் காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. ஏரிப்பாக்கம் தனியார் தொழிற்சாலையில் வேலை வழங்க வலியுறுத்தி ஊழியர் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை மாநிலம் ஏரிப்பாக்கத்தில் உள்ள தனியார் டயர் தயாரிக்கும் தொழிற்சாலையில் ஊழியர் ஒருவர் தர்ணாவில் ஈடுபட்டார். ஏரிப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த செந்தில்குமரன் என்பவர் டயர் தயாரிக்கும் தொழிற்சாலையில் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து வந்துள்ளார். இவர் ஜனவரி மாதத்துடன் 55 வயது பூர்த்தியடைந்துள்ள நிலையில் தொழிற்சாலை நிர்வாகம் ஓய்வு அறிவித்தது. தொழிற்சாலையில் 58 வயது வரை பணிபுரிவதற்கு லேபர் ஆணைய உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் நிர்வாகம் அதனை ஏற்க மறுப்பு தெரிவித்து உள்ளே அனுமதி மறுப்பதாக கூறி தர்ணாவில் ஈடுபட்டார். இவருக்கு ஆதரவாக 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். நெட்டப்பாக்கம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தர்ணாவில் ஈடுபட்ட ஊழியரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொழிற்சங்க நிர்வாகிகள் தர்ணாவில் ஈடுபட்ட நபரின் கோரிக்கைகளை நிர்வாகத்திடம் தெரிவித்து 2 தினங்களில் முடிவெடுக்கப்படும் என்று கூறியதைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் தொழிற்சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உழவர்கரை தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் வைக்கப்பட்ட பேனரை மர்ம நபர்கள் கிழித்துள்ளதற்கு கட்சியின் மாநில மகளிரணி அமைப்பாளர் பிரபாதேவி கண்டனம் தெரிவித்துள்ளார். puducherry உழவர்கரை தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பில் கோலப்போட்டி நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொள்ள உள்ள நிலையில் அவரை வரவேற்று லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் உழவர்கரை தொகுதியில் பல்வேறு இடங்களில் பேனர்கள் வைக்கப்பட்டன.
இந்நிலையில் மர்ம நபர்கள் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்ட பேனர்களை கிழித்துள்ளனர். அரசியல் ரீதியாக எதிர்க்க முடியாமல் பேனர்கள் கிழித்தவர்கள் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில மகளிர் அணி அமைப்பாளர் பிரபாதேவி தெரிவித்துள்ளார். மேலும் இத்தகைய கீழ்த்தனமான செயல்களை கண்டித்துள்ளார். தட்டாஞ்சாவடி தொகுதி தாகூர் நகர் பகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் புதிய அலுவலகத்தை கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தட்டாஞ்சாவடி தொகுதி தேசிய மக்கள் மன்ற தலைவர் ராஜா உடனிருந்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக உழவர்கரை மாவட்ட செயற்குழு உறுப்பினரும் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்தவருமான லதா, தட்டாஞ்சாவடி தொகுதி மன்ற தலைவர் கதிரேசன் மற்றும் பாஜக மாவட்ட செயலாளரும் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்தவருமான முருகன் ஆகியோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு புதிய உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அரியாங்குப்பம் முதல் வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்களுக்கு அவசர பொருட்களை விநியோகித்தனர். இதில் பைகள், டார்ச் விளக்குகள், பேட்டரிகள், முதலுதவி கிட்ஸ் மற்றும் பல பொருட்கள் அடங்கும். அருள்தாஸ் அவர்கள் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார் மற்றும் அவருடைய ஆதரவுக்காக நன்றி தெரிவித்துள்ளார். இக்குழு 4 மணி நேரத்திற்குள் துரிதமாக செயல்பட்டது. பக்தர்களுக்கான காலை உணவு, தங்கும் இடம் வழங்கப்பட்டுள்ளது. ஜோஸ் சார்லஸ் மார்டின் எங்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறார் மற்றும் வழிகாட்டுகிறார் என்றார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து சமீபத்தில் விலகிய அக்கட்சியின் முன்னாள் துணை செயலாளரும் AITUC தொழிற்சங்கத்தின் முன்னாள் மாநில பொதுச் செயலாளருமான சேது செல்வத்தை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட அவ்வை நகர் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். முன்னதாக சேது செல்வத்தின் இல்லத்திற்கு வருகை தந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பட்டாசுகள் வெடித்து மலர் தூவி உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சேது செல்வத்தின் ஆதரவாளர்கள் 200க்கும் மேற்பட்டோர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி வரவேற்றனர். தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மற்றும் நிர்வாகிகளுக்கு அவரது இல்லத்தில் அருண்சுவை அசைவ விருந்து அளித்தார் சேது செல்வம். விரைவில் சேது செல்வம் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைய உள்ள நிலையில் இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சியை தொடர்ந்து பொங்கல் பண்டிகையை ஒட்டி சேது செல்வம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கரும்பு வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அப்பகுதி மக்களுக்கு கரும்புகள் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் கல்வி விருது வழங்கும் விழா ராம் இன்டர்நேஷனல் ஹோட்டலில் சிறப்பு புதுவை தேவர் பேரவைத் தலைவர் தனபாலன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு கௌரவ தலைவர் ரத்தினசாமி முருகேசன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து கல்வி விருது வழங்கியும் வாழ்த்துரை வழங்கினார். தமிழ்ஞானி கலைமணி நாடக கலைஞர் வீரமங்கலம் கவிராஜ் அவர்கள் புதுவை தேவர் பேரவையின் நிறுவன தலைவர் தெய்வ திரு மூக்கையா தேவர் திருவுருவ படத்தை திறந்து வைத்து போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கியும் பல்வேறு கலை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கியும் பாராட்டினார். தேசிய மக்கள் மன்றம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பாண்டி மெரினா கடற்கரையில் பிரம்மாண்டமான பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சமூக ஆர்வலர் கௌதம் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி அவர் விழாவை சிறப்பித்தார். மேலும் விழாவின் முக்கிய நிகழ்வாக கலைஞன் சமூக சேவை அமைப்பின் பெயர் பலகையை அவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மன்றத்தின் பொருளாளர் அபியுக் கான் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் திரளாக பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். விழாவின் ஒரு பகுதியாக பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய மற்றும் கலாச்சார கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு மின்விசிறி, கேஸ் ஸ்டவ், அயன் பாக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். மேலும் பொங்கல் விழா நிகழ்ச்சியில் நடனம் ஆடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி அவர் ஊக்குவித்தார். மக்கள் நலம், கலாச்சாரம் மற்றும் சமூக சேவையை ஒருங்கிணைக்கும் நோக்கில் இந்த பொங்கல் விழா நடத்தப்பட்டதாக நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற ழகரம் தமிழர் பெருவிழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. puducherry மண்ணாடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை அனைத்து துறைகளுடன் இணைந்து நடத்திய ழகரம் தமிழர் பெருவிழா என்ற தலைப்பில் அமைந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. தை மாத உழவர் திருநாளை முன்னிட்டு தமிழரின் கலை இலக்கிய பண்பாடுகளை போற்றும் வகையில் மாணவர்கள் தங்கள் கலைத்திறன் மற்றும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் விதமாக 9 அரங்கங்களை அமைத்திருந்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் பாண்டிரவி அவர்களும் புதுவை பல்கலைக்கழகம் நிகழ்த்துக்கலை துணைத் தலைவர் முனைவர் சுப்பையா அவர்களும் கலந்து கொண்டு அரங்கங்களை பார்வையிட்டு மதிப்பீடு செய்து மாணவர்களை வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன் அவர்கள் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து அரங்கங்களை பார்வையிட்டு தலைமையுரை ஆற்றினார். மேலும் செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் வாழ்த்துக்களுடன் துவங்கிய நிகழ்வில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதல்வர் முனைவர் முத்துலட்சுமி அவர்கள் நிகழ்ச்சியின் வரவேற்புரை வழங்கினார். 12 துறைகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலை நிகழ்வோடு 9 தலைப்புகளில் 9 சிறந்த அரங்கங்கள் உருவாக்கி இருந்தன. காவேரி பூம்பட்டினம், மூவேந்தர் துறைமுக நகரங்கள், திருவிழாக்கள், தமிழர் வாழ்வியலும் விஞ்ஞானமும், பழந்தமிழர் அறிவியல் சிந்தனைகள், ஆயத்திய இளவரசி செம்பவளம், புலவர் புரவலர் நட்பு, மருதநில கண்காட்சிகள், கல்வெட்டுகள், அகழ்வாராய்ச்சி, தொல்பொருள் என்றவாறு தலைப்புகள் அமைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு அரங்கிலும் மாணவர்கள் தமிழரின் அடையாளத்தை பறைசாற்றும் வகையில், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வகையிலும் அரங்கங்களை தமிழ்நடை, உடை, பாவனையுடன், ஆடை அலங்காரத்துடன், உணர்வு பொங்க உற்சாகத்துடன் அமைந்திருந்தன. மேலும் தமிழர் நிகழ்த்துக்கலையான பாரம்பரிய நடனம், குழு நடனம், சிலம்பம், வில்லுப்பாட்டு, யோகா, நாடகம் ஆகிய நிகழ்வுகள் அரங்கேறின. நிகழ்வின் இறுதியாக பரிசளிப்பு விழா நடைபெற்றது. வணிகவியல் துறை மாணவர்கள் உருவாக்கிய காவேரி பூம்பட்டினம் அரங்கம் முதல் பரிசினை பெற்றது. இரண்டாம் பரிசினை உயிர் அறிவியல் துறை மாணவர்கள் உருவாக்கிய ஆயத்திய இளவரசி செம்பவளம் அரங்கமும், மூன்றாம் பரிசினை இயற்பியல் துறை மாணவர்கள் உருவாக்கிய தமிழர் வாழ்வியலும் விஞ்ஞானமும் என்ற அரங்கமும் பெற்றது. அடுத்தடுத்த நிகழ்த்துக்கலைக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. முதல் பரிசினை பொம்மலாட்டமும், இரண்டாம் பரிசினை குழு நாடகமும், மூன்றாம் பரிசினை வில்லுப்பாட்டும் பெற்றது. அனைத்து துறை தலைவர்களுடன், பேராசிரியர்களுடன், மாணவர்களுடன் பங்கு பெற்ற இந்நிகழ்ச்சியினை தமிழ்துறை பேராசிரியர்கள் பிற துறைகளுடன் இணைந்து ஒருங்கிணைந்து செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நன்றி உரையினை தமிழ்துறை தலைவர் முனைவர் வனிதா வழங்கினார். நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. அம்பேத்கர் யாத்திரையில் பங்கேற்க விருப்பம் உள்ளவர்கள் வரும் 19ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஆதிதிராவிடர் நலத்துறை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், ஆதிதிராவிடர் நலத்துறையின் மூலம் செயல்படுத்தப்பட உள்ள அம்பேத்கர் யாத்திரை திட்டத்தின் கீழ் இந்தியாவில் அவரது நினைவுகளை பறைசாற்றும் முக்கிய இடங்களுக்கு 8 நாட்கள் முற்றிலும் இலவசமாக பயணம் மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த யாத்திரையில் அம்பேத்கர் பிறந்த இடமான மாஹே, தீட்சை பெற்ற இடமான நாக்பூர், உயிர் நீத்த இடமான டெல்லி, தகனம் செய்யப்பட்ட இடமான மும்பை ஆகிய முக்கிய இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த யாத்திரை வரும் பிப்ரவரி 25ஆம் தேதி துவங்க தற்காலிகமாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. யாத்திரையில் பங்கேற்க விருப்பம் உள்ளவர்கள் துறையை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். விண்ணப்பங்களை வரும் 19ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நெட்டப்பாக்கத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் கட்சி தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனு அளித்தார். நெட்டப்பாக்கம் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து மணமேடு கிராமத்தைச் சேர்ந்த பிரமுகர் அன்பரசன் புதுவை காங்கிரஸ் அலுவலகத்தில் விருப்ப மனு அளித்தார். பிரமுகர் அன்பரசன் நெட்டப்பாக்கத்தில் போட்டியிட ஆதரவு தெரிவித்து தொகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் திரண்டு முன்னதாக கரையாம்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த தீபா அவர்களின் மகன் சிபிராஜ் உயர்கல்வி பெறுவதற்காக 10,000 ரூபாய் காசோலையை வழங்கி உதவி புரிந்தார். இவருக்கு பெண்கள் சார்பில் சால்வை அணிவித்து நன்றி தெரிவிக்கப்பட்டது.
சுல்தான்பேட்டை கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் அருகே சுல்தான்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னாள் துணை இயக்குநரும் உழவர்கரை அரசு உயர்நிலைப் பள்ளி துணை முதல்வருமான சிவராம ரெட்டி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கு சுல்தான்பேட்டை கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் மோகன் தலைமை தாங்கினார். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும், அதனைத் தொடர்ந்து அறிவியல் கண்காட்சியின் சிறப்பான படைப்புகளை உருவாக்கிய மாணவர்களுக்கும் பரிசுகளும், பள்ளியில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும், கடந்த கல்வி ஆண்டில் 100% தேர்ச்சி கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் வெகு சிறப்பான முறையில் நடந்தேறியது. மேலும் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். puducherry லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் திருவிழா, பரிசளிப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பரிசுகளையும் மகளிர் மற்றும் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். மகளிரணி தலைவி பிரபாதேவி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ், மண்டல பொதுச் செயலாளர் முனைவர் கண்ணபிரான், தேசிய மக்கள் மன்ற பொருளாளர் அயூப் கான் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் 3000க்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு போராட்டங்களை லட்சிய ஜனநாயக கட்சி தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் புதுச்சேரியில் பெண்கள் பாதுகாப்பற்ற சூழலில் வாழ வேண்டிய நிலை இருப்பதாகவும் இதற்கு உடனடி மாற்றம் தேவை என்றும் அவர் கூறினார். சமீபத்தில் சிங்கப்பூரில் இரவு நேரங்களில் பெண்களுக்கு உள்ள பாதுகாப்பை எடுத்துரைக்கும் வீடியோ ஒன்று வெளியிட்டதை சுட்டிக்காட்டிய அவர், அதுபோல புதுச்சேரியும் பாதுகாப்பான நகரமாக மாற வேண்டும் என்பதே லட்சிய ஜனநாயக கட்சியின் நோக்கம் என வலியுறுத்தினார். மக்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும் நோக்குடன் தான் நாம் புதுச்சேரியில் களமிறங்கியுள்ளதாக அவர் கூறினார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கட்சி சார்பில் பல்வேறு சமூக மற்றும் மக்கள் நல நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். puducherry பாகூர் பாலியல் வழக்கு தொடர்பாக கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் இதுபோன்ற பல்வேறு மக்கள் பிரச்சினைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம் என்று ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறினார். புதுச்சேரியை உலுக்கிய போலி மருந்து வழக்கை சிபிஐயிடம் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். லட்சிய ஜனநாயக கட்சிக்கு யாரும் எந்த நெருக்கடியும் அளிக்கவில்லை என்றும் இதுவரை தாம் உள்துறை அமைச்சரை சந்திக்கவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். கூட்டணி தொடர்பாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தன்னை பார்த்து பயப்படுவதால் தான் காங்கிரஸ் கட்சி தன்னை பற்றி தவறாக விமர்சித்து வருவதாகவும், அவர்களின் ஓட்டுகள் லட்சிய ஜனநாயக கட்சிக்கு வரக்கூடும் என்ற அச்சமே இதற்கு காரணம் என்று அவர் குற்றம் சாட்டினார். எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது கூட்டணியை பொறுத்தே முடிவாகும் என்று கூறினார். முடிவில் மக்கள் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பதே லட்சிய ஜனநாயக கட்சியின் அடிப்படை லட்சியம் என்று அவர் வலியுறுத்தினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதி கல்மேடு, குருமாம்பேட் மற்றும் ஹவுசிங் போர்டில் பொங்கல் பரிசினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு வழங்கினார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்மேடு, குருமாம்பேட் மற்றும் ஹவுசிங் போர்டு பகுதிகளில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு கல்மேடுபேட், ஹவுசிங் போர்டு பகுதிகளில் வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்பினை காங்கிரஸ் பிரமுகர் முன்னிலையில் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி காங்கிரஸ் பேரியக்கத்தின் வட்டார தலைவர்கள், ஊசுடு காங்கிரஸ் தலைவி மாநில தலைவர்கள், அனைத்து தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் 300 பெண்கள் பங்கேற்ற மாபெரும் கோல போட்டி எதிர்க்கட்சி தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் 14ஆம் தேதி சமத்துவ பொங்கல் விழா நடைபெறுகிறது. இதனையொட்டி மாபெரும் கோலப் போட்டி வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. ரங்கோலி, உருவ கோலம், புள்ளி கோலம் என 3 வகையான கோலப் போட்டியில் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று கோலமிட்டனர். இந்த கோலப் போட்டியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா துவக்கி வைத்து கோலப் போட்டியை பார்வையிட்டார். இப்போட்டி ஒருங்கிணைப்பாளராக தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், கிளை செயலாளர் சரவணன், குமுகாயம் நண்பர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் பரசுராமன், ரஜினி முருகன், வில்வம் ஃபவுண்டேஷன் தசரதன் ஆகியோர் செயல்பட்டனர். தேசிய விருதாளர் டெரகோட்டா வெங்கடேசன், தேசிய மெட்ரோ திட்ட செயலாளர் தனலட்சுமி, ஓவியர் ரகுபதி, ஓவிய பயிற்சி ஆசிரியர் சங்கீதா, சிவா ஆகியோர் நடுவர்களாக இருந்து சிறந்த கோல படைப்புகளை தேர்வு செய்தனர். இப்போட்டியில் 3 வகையான கோலங்களில் நடுவர்கள் தேர்வு செய்யும் முதல் 3 மகளிர்களுக்கு கிரைண்டர், இரண்டாம் பரிசாக 6 நபர்களுக்கு மின் அடுப்பு, மூன்றாம் பரிசாக 9 மகளிர்களுக்கு பிரஷர் குக்கர் மற்றும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகள் 14ஆம் தேதி நடைபெறும் சமத்துவ பொங்கல் விழாவில் வழங்கப்படுகிறது. போட்டியில் பங்கேற்ற பெண்கள் அனைவருக்கும் மா, பலா, கொய்யா, தென்னை உள்ளிட்ட மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டன.
வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 20 தொகுதிகளில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் போட்டியிடும் என்றும் தெரிவித்த அக்கட்சியின் நிறுவனர் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா கூட்டணி குறித்து வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றார். நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாநில மாநாடு புதுச்சேரியில் உள்ள கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் கட்சியின் நிறுவனர் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியை சுற்றுலா மிகை மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும், எங்களுடைய கொள்கைகளுடன் ஒத்துப்போகும் கட்சியுடன் கூட்டணி அமைத்து puducherry சட்டமன்ற தேர்தலில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் போட்டியிடும் என்றார். பிப்ரவரி 1ஆம் தேதி கூட்டணி குறித்து அறிவிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், எந்த ஆட்சியாக இருந்தாலும் குறைகள் இருக்கத்தான் செய்யும். இந்தியாவில் எந்த ஆட்சியிலும் குறை இல்லாத ஆட்சி இல்லை என்றும் தெரிவித்த அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 20 தொகுதிகளிலும் நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் போட்டியிடும் என்றார். மேலும் ஆட்சி அதிகாரத்தை பங்கு என்பதை நாங்கள் வரவேற்பதாக தெரிவித்த அவர், தவெகவுடன் கூட்டணி சேர்வது குறித்து பொதுக்குழுவில் முடிவு செய்யப்படும் என்றார். வானூர் அருகே சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பெரம்பை கிராமம் உள்ளது. இங்கு 2000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கிருந்து பல பகுதிகளுக்கு செல்வதற்கு பிரதான சாலையாக பெரம்பை புத்தூர் சாலையை அப்பகுதி மக்கள் உபயோகப்படுத்தி வருகின்றனர். கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு அந்த சாலை சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக இருந்து வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் அதிகாரிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் வானூர் ஒன்றிய தவெக சார்பில் அதன் மாவட்ட செயலாளர் சுரேஷ் தலைமையில் நிர்வாகி விஷ்ணு உட்பட 100க்கும் மேற்பட்ட தவெகவினர் பெரம்பை 4 முனை சந்திப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு நடத்தும் சந்திப்போம் சதம் பெறுவோம் எனும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான சிறப்பு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி வில்லியனூர் ராஜா திருமண மகாலில் நடைபெற்றது. இதில் கூட்டமைப்பை சார்ந்த 22 பள்ளிகளை சார்ந்த 250க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். விழாவினை கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ரங்கநாதன், பொதுச் செயலாளர் டாக்டர் ராம சிவராஜன், பொருளாளர் சிவசுப்பிரமணியன், துணைத் தலைவர் டாக்டர் இளமதி அழகன், முகம் ஒருங்கிணைப்பாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக காரைக்கால் சண்முகா பள்ளியின் தாளாளரும் காரைக்கால் மாவட்ட கூட்டமைப்பு செயலாளருமாகிய ஜனகசேகரன் உட்பட அனைத்து பள்ளி நிர்வாகிகளும் ஆசிரியை ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். நல்லாசிரியர் முனைவர் திருமுருகன் கணித பாடத்தையும், மோகன முருகன் இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடத்தினையும், ஏழுமலை தாவரவியல் விலங்கியல் பாடத்தினையும், கண்ணா கார்த்திகேயன் தமிழ் பாடத்தினையும், செந்தில்குமார் சமூக அறிவியல் பாடத்தையும் நடத்தினர். இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, மதிய உணவு வழங்கப்பட்டது.
முகாமிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் ராதாகிருஷ்ணன் செய்திருந்தார். தொடர்ந்து பாடம் எடுத்த ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு கல்வி சுடர் மற்றும் ஆசிரியர் மாமணி விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அனைத்து பள்ளி நிர்வாகிகளும் கௌரவிக்கப்பட்டனர். மாணவர்களிடம் நிகழ்ச்சியின் முன்னோட்டம் கேட்கப்பட்டு தேசிய கீதத்துடன் முகாம் இனிதே நிறைவு பெற்றது. புதுச்சேரியில் 14 வயது சிறுமியை வீட்டில் அடைத்து வைத்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட 3 சிறுவர்கள் உட்பட 4 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியை சேர்ந்த 14 வயது சிறுமி 9ஆம் வகுப்பு படிக்கிறார். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பள்ளிக்கு சென்றுவிட்டு சிறுமி வீடு திரும்பவில்லை. அதிர்ச்சி அடைந்த அவரது பெற்றோர்கள் பல இடங்களில் தேடினர். இதனிடையே அந்த சிறுமி பாகூர் பகுதியில் இருப்பதாக தகவல் தெரிந்தது. இதுகுறித்து பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். விசாரணையில் சோரியாங்குப்பம் ஆகாஷ் என்ற வாலிபர் சிறுமியை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி அவரை அழைத்து சென்று பாகூரில் உள்ள ஒரு வீட்டில் அடைத்து வைத்து தனது நண்பர்களுடன் சேர்ந்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து சிறுமியை காவல்துறையினர் மீட்டனர். மேலும் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆகாஷ் மற்றும் 17 வயது சிறுவன் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள மற்ற இருவரை தேடி வருகின்றனர்.